எதை பற்றி மகிழ வேண்டும்? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். எதை குறித்து, எதை பற்றி நாம் மகிழ வேண்டும்? இயேசுவே உம்முடைய நாமத்தில் பேயை ஓட்டுகிறோம், பேய் ஓடுகிறது, குருடர்கள் பார்க்கிறார்கள், செவிடர்கள் கேட்கிறார்கள், ஊமையர்கள் பேசுகிறார்கள், கூனி நிமிர்கிறான், இல்லாததெல்லாம் உம்முடைய நாமத்தில் அழைக்கின்ற பொழுது கிடைக்கிறது, வல்ல செயல்கள்லாம் நடைபெறுகிறது, அற்புதங்கள் நடைபெறுகிறது, அதிசயங்கள் நடைபெறுகிறது, குறிப்பாக இதோ பேய்கள் ஓடுகிறது என்று சொல்லி அந்த சீடர்கள் அந்த நாட்களை மகிழ்வு கொண்டார்கள். அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், பேய் ஓடுகிறது, நோய் நீங்குகிறது என்றெல்லாம் நீங்கள் மகிழ்வு கொள்ளாதீர்கள். உங்களுக்குள் அந்த பெருமை வராதபடி விண்ணகத்தில் நான் செய்யும் இயேசு நாமத்தில் நான் செய்யும் இந்த ஊழியத்து நிமித்தம் என் பெயர் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது என்று மகிழ்வு கொள்ளுங்கள். ஆகவே இங்கு என்ன ஆண்டவர் சொல்ல வருகிறார் சொன்னால், இயேசுவின் நாமத்தில் இயேசுவின் வல்லமையில் பல அற்புதங்களும் அடையாளங்களும் அதிசயங்களும் வருகின்ற பொழுது ஆண்டவரே நாமத்தில் பேய்கள்லாம் ஓடுகிற என்று நாம் மகிழ்வு கொள்வோம் என்று சொன்னால், பெருமை கொள்வோம் என்று சொன்னால் அது ஒரு மேட்டின்மையை உண்டாக்கும். மாறாக பிரியமானவர்களே, இம்மாதிரியான காரியங்கள் கடவுளின் நாமத்தில் நடக்கின்ற பொழுது என் பெயர் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, என் ஊழியத்தை கடவுள் நினைக்கிறார், அனுமதிக்கிறார் என்று நான் நம்பி அதை குறித்து மகிழ வேண்டும் என்று சொல்கிறார். இவ்விதமான மகிழ்ச்சி உங்களுக்குள் இருக்கின்ற பொழுது பெருமை ஏற்படுவதற்கு அங்கு வழி இல்லை, வாய்ப்பில்லை. மாறாக கடவுளுக்குள் என்றும் அடிபணிந்து ஊழியம் செய்கிற பிள்ளைகளாய் நாம் வாழ முடியும். உண்மையாகவே நம்முடைய பெயர் வாழ்வு நூலில் எழுதப்படும். நம்முடைய உழைப்பெல்லாம் செல்வமாக விண்ணகத்தில் சேர்க்கப்படும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.